வணக்கம், நானும் ஃபிஷர்மேன் நண்பர்களே, நான் உங்கள் ஆலன். இன்றைக்கி நம்ம நைஜீரியாவில் ஒரு புதுவிதமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் மீனவனாக இருந்துக்கிட்டு எனக்கே இந்த ஒரு வீடியோ அதிசயமாக தாங்க தெரிஞ்சிச்சு. அப்படி என்ன வீடியோனா நீங்களே பாருங்கள். நாம் இந்த வீடியோவை எதார்த்தம் பார்க்க போகும்போது தூண்டி போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இது தூண்டி போட்டு தான் மீன் பிடிக்கிறாங்க. இதில் என்ன விசேஷம்னா, இந்த தூண்டியில் எந்த ஒரு விதமான உணவுமே போடலைங்க. அதாவது இரை போடாமல் தூண்டி பிடிக்கிறாங்க. நான் மத்தி மீன், அதாவது சாலை மீன் எங்கேயுமே தூண்டி போட்டு பிடிச்சலாம் பார்த்ததில்ல. இவ்வளோ மீனையுமே இங்கே தான் நான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் கரையில், அதாவது பிரிட்ஜுக்கு மேலே இருந்து தூண்டியே இல்லாமல், அதாவது தூண்டி இருக்குங்க, இரை அந்த ஒரு தூண்டியில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு தூண்டி இருக்குது. அந்த இரையே இல்லாமல் சும்மா உள்ளே போகிறாங்க. போட்டுட்டு ஒரு பத்து செகண்டு தான், ஒரு பத்து செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த இதை வந்துட்டு மறுபடியும் எடுக்கிறாங்க. எடுத்தால் அந்த தூண்டியில் ஒரு பதினஞ்சு தூண்டி இருக்குன்னா அதில் பதினஞ்சு தூண்டியில் பத்து தூண்டியில் மீன் வருதுங்க. அதில் மேக்சிமமான மீன் மத்தி மீன். அதில் ரெண்டு மூணு வந்துக்கிட்டு பாறை மீன் சில நேரம் மாட்டுது, சில நேரம் வந்துக்கிட்டு நெத்திலி மீன்லாம் மாட்டுது. ஆனால் அதிகபட்சமாக சாலை மீன் தான். எனக்கு இரையே இல்லாமல் ஏன் எப்படி இந்த மீன் மாட்டுதுன்னு ஒரே ஆச்சரியம் போயிட்டு, அதனால தான் இந்த வீடியோவை நம்ம மக்களுக்கு ஷேர் பண்ணணும்னு எடுத்தது. நீங்களே பாருங்களேன். இவங்க வந்துட்டு அவ்வளோதான் எடுக்கிறாங்களா மீனை, மீனை மேலே எடுத்துட்டு உடனே மீனை வந்துட்டு தூண்டிலேருந்து பிடிச்சி போட்டுட்டு உடனே உள்ளே போட்டுறது. தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஒரு பத்து செகண்டு தான், ஒரு பத்து செகண்ட் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ஆட்டு இப்படி ஆட்டுறாங்க. ஆடிட்டு மறுபடியும் அப்படியே உருவிடுறாங்க. அப்படியே மேலே எடுக்கும் போது பாருங்கள், நீங்கள் இந்த வீடியோவை எதுவுமே நம்ம ரன் பண்ணலை, ஜஸ்ட்டு எப்படி எடுத்தோமோ அப்படியே தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். மேலே எடுத்தால் அந்த இருக்கிற ஒரு பதினஞ்சு தூண்டியில் வந்துக்கிட்டு எப்படியாட்டும் ஒரு பத்து தூண்டி, அஞ்சு தூண்டி, ஆறு தூண்டியில் மீன் வந்துடுது. உடனே எடுத்து போட்டுறாங்க. இது சின்ன மத்தி தான், சின்ன சாலை தான், ஆனால் நல்ல டேஸ்டான சாலையாக இருந்துச்சு. நாங்கள்.